திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆட்டுச் சந்தைகள் நடைபெறும் இடமும் கிழமைகளும்: நரிக்கால்பட்டி வியாழக்கிழமை, அம்மாப்பட்டி வாரந்தோறும், ஆத்தூர் வெள்ளிக்கிழமை, செம்பட்டி வெள்ளிக்கிழமை, நிலக்கோட்டை சனிக்கிழமை, அத்திக்கோம்பை வாரந்தோறும், விருப்பாட்சி வியாழக்கிழமை, தொப்பம்பட்டி வாரந்தோறும், வடமதுரை, கலவர்பட்டி, நத்தம் போன்றவை ஞாயிற்றுக்கிழமை. மதுரை மாவட்ட ஆட்டுச் சந்தைகள் கூடுமிடம்: செக்கானூரணி சனிக்கிழமை, வீரபாண்டி வாரந்தோறும், திருப்பரங்குன்றம் வெள்ளிக்கிழமை, சிம்மக்கல் வாரந்தோறும், திருமங்கலம் வெள்ளிக்கிழமை, உசிலம்பட்டி புதன்கிழமை, மேலூர் திங்கள்கிழமை, அப்பன் திருப்பதி வெள்ளிக்கிழமை, வாடிப்பட்டி செவ்வாய்க்கிழமை, பேரையூர் வெள்ளிக்கிழமை. ஆட்டுச் சந்தைகள் கூடும் தேனி மாவட்ட இடங்கள்: சின்னமனூர் வியாழக்கிழமை, தேனி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டிப்பட்டி புதன்கிழமை, டி வாடிப்பட்டி புதன்கிழமை, சீலையம்பட்டி வெள்ளிக்கிழமை. தமிழகத்தில் உள்ள சில முக்கியமான ஆட்டுப்பண்ணைகள்: விவேகம் ஆட்டுப்பண்ணை, திண்டல், ஈரோடு மாவட்டம். தேசிய விவசாய மற்றும் கிராம வளர்ச்சி நிறுவனம், திருச்சி ரோடு, துறையூர். தேசிய விவசாய மற்றும் கிராம வளர்ச்சி நிறுவனம், வாழப்பாடி, சேலம் மாவட்டம். தென்னிந்திய ஆட்டுப்பண்ணை, ஈரோடு ரோடு, பெருந்துறை, ஈரோடு மாவட்டம். விஜய் ஆட்டுப்பண்ணை, திருநந்திபுரம், பிடாரிப்பட்டு அஞ்சல், விழுப்புரம் மாவட்டம். சாந்தி ஆட்டுப்பண்ணை, விஸ்வநாதபுரம், கோடம்பாக்கம், சென்னை. வெற்றி ஆட்டுப்பண்ணை, கிருஷ்ணகிரி. SKE ஆட்டுப்பண்ணை, திருச்சி மதுரை மெயின் ரோடு, வாஞ்சி நகரம். VJM ஆட்டுப்பண்ணை, சிறுவாணி மெயின் ரோடு, தீத்திப்பாளையம், பேரூர் வழி, கோயம்புத்தூர். குர்ஃபான் ஆட்டுப்பண்ணை, வெளிலா நகர், நாகர்கோவில். PS ஆட்டுப்பண்ணை, சேலம் ரோடு, எடப்பாடி. மதுரா ஆட்டுப்பண்ணை, AS தோட்டம், பெருந்துறை ஈரோடு சாலை, ஈரோடு. ஆஃபேல் ஆட்டுப்பண்ணை, தியாகராஜ நகர், திருநெல்வேலி. SKE ஆட்டுப்பண்ணை, பரமானந்தபுரம், மேலூர், மதுரை. வனதேவதை ஆட்டுப்பண்ணை, திண்டுக்கல். AP ஆட்டுப்பண்ணை, திண்டுக்கல். வீரா ஆட்டுப்பண்ணை, வேடசந்தூர். ஸ்ரீ அருண் ஆட்டுப்பண்ணை, கம்பளி நாயக்கன்பட்டி, ஒட்டன்சத்திரம். ரம்யம் ஆட்டுப்பண்ணை, புஞ்சை புகழூர்.